கணபதிபாளையம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம். palladam அருகேயுள்ள கணபதிபாளையம் ஊராட்சி மக்களுக்கான மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் கவுண்டம்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு கணபதிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் நாகேஸ்வரி சோமசுந்தரம் தலைமை வகித்தார். ஊராட்சி ஒன்றிய குழுத் தலைவர்கள் தேன்மொழி, வழக்கறிஞர் எஸ். தோட்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமை palladam கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சோமசுந்தரம் துவக்கி வைத்தார். பல்வேறு துறை சார்ந்த மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டை, வீட்டுமனை தடையில்லா சான்று, சாதி சான்றிதழ் போன்ற சேவைகளுக்காக மனு அளித்த பொது மக்களுக்கு உடனடியாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் palladam மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, கணபதிபாளையம் ஊராட்சி துணைத் தலைவர் முத்துக்குமார், வார்டு உறுப்பினர்கள் கதிரேசன், சதீஷ்குமார், ராஜேஸ்வரி, செல்வம், ஊராட்சி செயலாளர் பிரபுசங்கர், palladam வட்டார காங்கிரஸ் தலைவர் கணேசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தங்கவேல், திருப்பூர் வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணையமைப்பாளர் செல்லத்துரை, திமுக ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் ரவி தண்டபாணி, தேவராஜ், கிளைக்கழக நிர்வாகிகள் ரமேஷ், ஜெயராம், விக்னேஷ், palladam கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் கௌதம், சமூக வலைத்தளம் பொறுப்பாளர் கோகுல் மற்றும் palladam வட்ட கண்காணிப்பு அலுவலர் ரகுநாதன், palladam வட்டாட்சியர் ஜீவா, palladam வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கனகராஜ், மனோகரன் உள்பட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பொதுமக்களிடமிருந்து ஆயிரத்து நாற்பத்தி மூன்று மனுக்கள் பெறப்பட்டுள்ளது.